பரலோக மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு ஒருவனுக்கு ஒருத்தி, ஒன் ஃபார் ஒன். வாசிக்க வேண்டிய பகுதி ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அத்தியாயம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். சரீரமோ வேசித்தனத்திற்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது. கர்த்தரும் சரீரத்திற்கு உரியவர். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே. அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனிதன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சொந்த சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இன்றைய மனப்பாட வசனம் எபிரேயர் பதிமூன்று நான்கு. திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். மணவறை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும். Marriage should be honored by all and the marriage bed kept pure. கற்பு என்பது ஆண் பெண் இரு பாலர்க்கும் உரியது. நமது கலாச்சாரம் மற்றும் சட்ட திட்டங்களின்படி அந்த அடிப்படையில் நமது செயலில் விபச்சாரம் இல்லாவிடினும் நமது உள்ளம் எப்படி இருக்கிறது? திருமணமானவுடன் தம்பதியரிடையே மகிழ்ச்சி கரை புரண்டோடும். உனக்காக நான், எனக்காக நீ என்றெல்லாம் பேசுவார்கள். எனினும் காலப்போக்கில் இது குறையும் போது தம்பதியர் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். பாலுறவு கடவுளால் நியமிக்கப்பட்டது என்றாலும் மணவாழ்வின் அடிப்படை அது அல்ல.
மணவாழ்வு முதலாவது ஆன்மீகத்துக்குரியது, அடுத்ததே உடலுக்குரியது. Marriage first of all is spiritual, only then it is physical. இவ்வரிசை மாற்றப்படும் போது நாம் உடலில் கற்புள்ளவர்களாக இருந்தாலும் உள்ளம் விபச்சார சிந்தையால் நிறைந்துவிடும். ஒருவனும் தான் இளமையில் மணந்த மனைவிக்கு துரோகம் செய்யாதபடி உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்பதே இறைவார்த்தை. இது மல்கியா இரண்டு பதினைந்திலே ஒன்று. பத்து கட்டளைகளிலே இருமுறை சொல்லப்பட்டிருக்கும் கட்டளை விபச்சாரத்தை பற்றியது என்றால் அது எவ்வளவு முக்கியத்துவமும் பயங்கரமானது என்பதை யோசித்து பாருங்கள். Twenty percent of the Ten Commandments is about adultery. எடுத்துக்காட்டாக யாத்திராகமம் இருபதாம் அத்தியாயத்தை பாருங்கள். அதிலே பதினான்காம் வசனத்திலே, அதாவது ஏழாவது கட்டளை, உபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று இருக்கிறது. மட்டுமல்ல, பத்தாம் கட்டளைக்கு வாருங்கள். அதிலே பிறனுடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக என்று இருக்கிறது. இருபது சதவீதம் விபச்சாரத்தை பற்றியதென்றால் ஆண்டவர் அதை எவ்வளவு கண்டிப்பாக கவனிக்கிறார் என்பதை நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏறத்தாழ புதிய ஏற்பாட்டு நிருபங்கள் எல்லாவற்றிலும் விபச்சாரமும் வேசித்தனமும் கண்டிக்கப்பட்டுள்ளன. வசனங்களை குறித்துக் கொள்ளுங்கள். ரோமர் பதிமூன்று பன்னிரண்டு முதல் பதினான்கு, ஒன்று கொரிந்தியர் ஆறு பதிமூன்று முதல் இருபது, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று, கலாத்தியர் ஐந்து பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று, எபேசியர் நான்கு பதினேழு முதல் இருபத்தி நான்கு, கொலோசையர் மூன்று ஒன்று முதல் ஏழு, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்று முதல் ஏழு, ரெண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது முதல் பதினொன்று, அதே நிருபம் நான்கு ஒன்று முதல் மூன்று, இரண்டு பேதுரு இரண்டு ஒன்பது பத்து. இப்பாவத்தை எளிதில் மேற்கொள்ளலாம் என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. தங்களை பலசாலிகள் என்று நினைத்த பலர் இதில் விழுந்து விட்டார்கள் என்று நீதிமொழிகள் ஏழு இருபத்தாறிலே நாம் காண்கிறோம். ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன், இதுவே தெய்வீக மாறாத பிரமாணம், நியமனம்.
உங்கள் துணையோடு நீங்கள் உத்தமமாயிருக்க இதோ சில ஆலோசனைகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒன்று, கடவுள் உங்களுக்கு கொடுத்திருப்பவரே உங்களுக்கு மிக சிறந்தவர் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ரெண்டிலே இப்படி வாசிக்கிறோம்: மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கடவுளால் நல்லாசியையும் பெற்றுக்கொள்கிறான். இரண்டாவதாக, உங்கள் துணைக்காக தினமும் கடவுளை போற்றுங்கள். உங்கள் துணையை ஒரு போதும் எக்காரணத்தை இட்டும் பிறருடன் ஒப்பிடாதிருங்கள். இது பேராபத்து. நாம் ஒருவருடன் நெருங்கி வாழும்போது குறைகள் தெரியத்தான் செய்யும். இதை பிசாசு சாதகமாய் பயன்படுத்தி குறைவற்ற நபரை கற்பனை செய்ய நம்மை தூண்டி விடுவான். இது கவர்ச்சிகரமாய் தெரியும், ஆனால் முடிவில் குழிக்குள் நம்மை தள்ளிவிடும். குறைவற்ற கணவனும் கிடையாது, குறைவற்ற மனைவியும் கிடையாது. There is no ideal husband in the world and there is no ideal wife in the world. But whom God has given you, he is God's best for you and she is God's best for you. மூன்றாவதாக, உங்கள் துணையின் குறைகளை எதிர்ப்பாளரிடம் கூறாதிருங்கள். இது பலரை அவர்கள் விழித்துக் கொள்வதற்கு முன்பதாகவே விபச்சாரத்திற்குள் தள்ளியுள்ளது. அதே வேளையில் எதிர்ப்பாளரிடமிருந்து வரும் பரிதாப சொற்களை குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். நான்கு, பொழுதுபோக்கென்றாலும் ஏதாவது நல்ல காரியம் என்றாலும் இருவருமாய் சேர்ந்து அனுபவியுங்கள். ஐந்து, இருவரும் ஒத்துக்கொண்டால் இறைவேண்டலில் முழுக்க முழுக்க ஈடுபடுவதற்காக சிறிது காலம் பிரிந்து வாழலாம். ஆனால் சீக்கிரம் கூடி வந்து விடுங்கள் என்று ஒன்று கொரிந்தியர் ஏழு ஐந்து அறிவுறுத்துகிறது. ஆறாவதாக, உறவு பிரச்சனைகளை உடனுக்குடன் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிற்கு சமாதானம் உண்டாவதாக. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பது திருக்குறள். திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். மணவறை படுக்கை மாசூறாமல் இருக்கட்டும். Marriage should be honored by all and the marriage bed kept pure.
One for one, ஒருவனுக்கு ஒருத்தி. எங்கள் மகா பெரிய தேவனே, திருமணம் என்கிற அருமையான ஒரு அமைப்பை, அழகான ஒரு அமைப்பை கர்த்தாவே நீர் ஆதியிலேயே நீர் உருவாக்கி தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அது உம்முடைய அனந்த ஞானம், அது உம்முடைய ஆழமான அன்பின் வெளிப்பாடு. மனிதன் தனிமையா இருப்பது நல்லது அல்ல என்று கண்ட தேவனே, நாங்கள் துணையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தாவே நீர் எவ்வளவு அழகான ஒரு அமைப்பை நீர் எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒரு நாளும் திருவசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வரம்புகளை நாங்கள் மீறிவிடாதபடி கர்த்தாவே நீர் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் கண்களை காத்துக்கொள்ள, எங்கள் கரங்களை காத்துக்கொள்ள, எங்கள் கால்களை காத்துக்கொள்ள, எங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள, எங்கள் சிந்தனைகளை நாங்கள் காத்துக்கொள்ள, எங்கள் கற்பனைகளை நாங்கள் காத்துக்கொள்ள பரிசுத்தாவியானவரின் உதவியினால் கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எவராவது ஏதோ ஒரு வகையில் தவறி கர்த்தாவே உம்முடைய பிரமாணங்களை விட்டு வழிவிலகி போயிருந்தால் கர்த்தாவே அவர்கள் மேல் இரக்கமாயிரும். சீக்கிரமாக மனம் திரும்பி நேர்வழி பாதைக்கு வந்து சேர, உம்முடைய உசிதங்களை அனுபவிக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உம்முடைய சமாதானத்தை திரும்பவும் இருதயத்திலே பெற்றுக்கொள்ள, அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க கர்த்தர் அவர்களை பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை துணைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். வாழ்நாள் முழுவதும் உமக்கு முன்பாகவும் வாழ்க்கை துணைக்கு முன்பாகவும் உண்மையும் உத்தமமாய் இருக்க நாங்கள் இன்றே தீர்மானிக்க கர்த்தர் உதவி தாரும். பரலோக மணவாளனாகிய உம்மை இந்த நாளிலே நாங்கள் ஆராதிக்கிறோம். வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதங்களுக்காக, குறிப்பாக திருமணம் என்கிற ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் வாழ்க, நீர் வாழ்க என்று உம்மை வாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.